இங்க அழகா சொல்லப்பட்டிருக்கு, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்க. அது விதைக்கிறது இல்ல, அறுக்கிறது இல்ல, களஞ்சியத்துல சேர்த்து வைக்கிறது இல்ல. ஆனா பிதா என்ன செய்யறாரு? அதுக்கு பிழைப்பூட்டுகிறாரு. அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். இந்த காலவேளையில நீங்களும் நானும் விசேஷித்தவர்களா இருக்கிறோம். ஆமென். ஒரு அழ-, ஒரு அழகான ஒரு கதை உண்டு. மேக்ஸ் லுக்காடோன்னு ஒருத்தர், நல்ல ஒரு கதை, நீங்க கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ச-, நம்ம கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம்ல ஒரு தடவை அந்த ஸ்டோரி சொன்னாங்க. ஸோ நீங்க அதை கேட்டிருந்தீங்க. ரொம்ப நல்ல ஒரு அருமையான கதை. நம்முடைய வாழ்க்கையில தெரிஞ்சு தெரிஞ்சு அர்த்தத்தை புரிஞ்சு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கதை. இது சர்ப்ரைஸாக வச்சுட்டு நான் இன்னொரு நாள் கருத்து சும்மா சொல்றேன். அப்போ நம்ம நீங்களும் நானும் யாரு, எப்படிப்பட்டவங்க? விசேஷித்தவர்களா இருக்கிறோம். லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே வாசித்து பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இதிலே இதே இணையான ஒரு பகுதியை நம்ம வாசிக்கிறோம். காகங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகள் பண்ட அவைகளுக்கு பண்டைய சாலையும் இல்லை, களஞ்சியமும் இல்லை, இல்லாவிட்டாலும் அவைகளையும் தேவன் பிழைப்பூட்டுகிறார். பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவோ விசேஷித்தவர். சாதாரணமா இல்ல, எவ்வளவோ. You are greatly, you are more special, you are valuable. நீங்க தேவனுடைய பார்வை எப்படி இருக்கிறீங்க? விலை மதிப்புள்ளவர்களாக, விலை மதிக்க முடியாதவர்களாக இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட விதத்துல தேவன் உங்களை அவர் பார்க்கிறாரு. மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒண்ணு வாசிங்கன்னா அதுலயும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவிகள் விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. ஆ-, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். சோ இந்த காலவேளையில நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். இந்த வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துல ஆழமாய் பதிந்திருக்க, இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில இதை விசுவாசித்து தேவனுடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கிறோன்றதை அறிந்து தேவனுடைய ஜனங்களாக, பரிசுத்த ஜனமாக, அவருடைய சொந்த ஜனமாய் நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நம்ம கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல இந்த காலவேளைக்காக நன்றி. எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுக்காய், சுகத்திற்காய், பலத்துக்காய் நன்றி. எங்கள் வாழ்க்கையில பாராட்டி நம்முடைய தயவுகளுக்காய், இரக்கங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஜீவனோடு இருக்கிற உம்முடைய கிருபை ஆண்டவரே, இந்த காலவேளையில நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து எங்களை ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல கொண்டு வந்து உம்முடைய சமூகத்துல எங்களை மகிழ பண்ணிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை துதிப்பதற்காக, உம்மை ஆராதிப்பதற்காக, உம்முடைய வார்த்தையை தியானிப்பதற்கு எங்களை கொண்டு வந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசும், எங்களோடு இடைப்படும், வந்தவனமாய் ஒருவராகிலும் போகாதபடிக்கு எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்வீராக. ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். இதே வார்த்தை, நீங்கள் விசேஷித்தவர்கள் என்ற வார்த்தை இன்னொரு வசனத்துல வாசிக்கிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, ஆம், மோசே கர்த்தரை நோக்கி சொல்ற இந்த வார்த்தையை பார்க்கிறோம். எனக்கும் உம், உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதினாலே அறியப்படும்? நீர் எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும். இந்த காலவேளையில தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனால நீங்களும் நானும் விசேஷித்தவர்களா இருக்கிறீங்க. உலகம் எதெல்லாம் கொண்டு ஒருத்தர் விசேஷித்தவன் சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட விதமான திறமைகள், தாளந்துகள் இருந்துச்சுன்னா அவங்க என்னன்னு சொல்லுது? ஸ்பெஷல். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து நல்லா ஃபுட்பால் விளையாடுறாருன்னா அவர் யாரு? ஸ்பெஷல். ஒரு சிலர் நடிக்க தெரியாமலும் நடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் அவங்களாம் ஸ்பெஷல். அப்புறம் வேற என்னெல்லாம் டேலண்ட்ஸ் இருக்கு? நல்லா பாட்டு பாடுறாங்கன்னா அவங்க வந்து ஸ்பெஷல். இசை வாசிக்கிறாங்கன்னா அவங்க ஸ்பெஷல். அப்புறம் நல்லா படிக்கிறவங்க ஸ்பெஷல். டாக்டர் அது மாதிரி நல்ல பொறுப்புகள் உடையவங்களா இருந்தா ஸ்பெஷல். அப்போ உலகம் என்ன சொல்லுது? திறமைகளும் தாளந்துகளும் இருந்துச்சுன்னா அவங்க யாரு? ஸ்பெஷல். அப்புறம் தனிப்பட்ட சாதனைகள், அதாவது இவர் வந்து கோல்டு மெடல் வாங்கினாரு, இவர் வந்து இவர் வந்து achiever award, best performance award வாங்கினாரு. நீங்க ஐடி கம்பெனியோடைய இது தெரியுங்களா? அவங்க பண்ற அநியாயம். ஒருத்தருக்கு வந்து அவங்க கிளையண்ட் கொடுக்குற சம்பளம் வந்து ஒரு ஒரு பத்து லட்சம் வச்சுக்கோங்களேன். இவங்க எவ்வளவு கொடுப்பாங்க? ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. ஆனா நமக்கு எப்படி இருக்காது? பெருசா இருக்கு. இதெல்லாம் நிறைய வேலை நடக்குது. இதை தாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, நாயா பேயா உழைக்கிறவங்களுக்கு பெஸ்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசோலை கொடுப்பாங்க. அது நாலு பேர் முன்னாடி வாங்குறப்ப எப்படி இருக்காது? பெரிய விஷயம். அதுக்காக குடும்பத்தை விட்டு எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்து குடும்பத்துல மனைவி கேட்பாங்க, ஏங்க நீங்க வீட்டிலே இருக்கிறது இல்லை, நீங்க என்கிட்ட பேசவே மாட்டீங்க அப்படின்னா, அம்மா வேலை இருக்குமா வேலை இருக்குமா அப்படின்னு வேலையோட முட்டிக்கிட்டு குடும்பத்துல என்ன இல்லை அன்பு இல்லை. இது எதுக்காக? எல்லாம் எதுக்காக? அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் எதுக்காக? அப்போ பர்சனல் அச்சீவ்மெண்ட்ஸ், நம்ம செய்யற விஷயத்தினால நமக்கு வருகிற புகழ் இது வரும்போது இதனால விசேஷத்தவர்கள் என்று நம்ம நினைக்கிறோம். அப்புறம் சில நேரத்துல சிலர்லாம் தனிப்பட்ட விதத்துல இந்த பார்வை, அவங்க அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ்ல அவங்க அவங்க சிந்திக்கிற விதம், அவங்களுடைய நடக்கிற விதத்துல வித்தியாசமா இருப்பாங்க. எல்லாரும் ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டா வித்தியாசமா போடுவாங்க, எல்லாம் ஒரு மாதிரி பேசினா வித்தியாசமா பேசுவாங்க. இந்த மாதிரி அதுல ஒரு தனித்தன்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சிலர் வந்து உறவுகள், எங்க ஹஸ்பண்ட் யார் தெரியுங்களா, எங்க ஒய்ஃப் யார் தெரியுங்களா, எங்க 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 தாத்தா யார் தெரியுங்களா, எங்க பெரியப்பா யார் தெரியுங்களா அப்படின்னு. போலீஸா இல்லைனாலும் அவர் யார் தெரியுங்களா, அவர் கமிஷனரு, அவர் வந்து டிஎஸ்பி, அந்த மாதிரி சொல்லிக்குவோம். உறவுகளை அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன் இந்த உறவு இப்படி இருக்கிறதுனால நான் விசேஷித்தவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில இதுல சில சவால்கள் வாழ்க்கையில ஏதாவது சவால் தாண்டி அதை ஜெயிச்சு வெளியே வந்துட்டாங்கன்னா அது குறித்து என்னது, அது ஒரு பெரிய ஒரு சாதனையாக அவங்க விசேஷித்தவங்களா நினைச்சுக்கிறாங்க. அப்புறம் கலாச்சார அடையாளம், பலவிதமான காரியங்கள்ல ஒரு அடையாளம், நான் இது, நான் அது, நான் இப்படி அப்படி அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த அடையாளங்களை கொண்டு தங்களை வந்து விசேஷத்தவங்களா நினைக்கிறாங்க. அப்புறம் ஏதாவது சில விஷயங்களை குறித்து இப்ப உலகத்துல நிறைய என்ஜிஓ இதெல்லாம் செய்யறாங்க பாருங்க, அவங்க சில விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி அதுல பெஸ்டா செய்யும் போது மற்றவங்க பார்வையில் எப்படி இருக்காங்க, விசேஷத்துல பார்க்குறாங்க. அப்புறம் உடல் தோற்றம், ஒரு சிலருக்கு தங்களோட உடல் உடல் தோற்றத்தை பற்றிய ஒரு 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 நிலை, நான் வெள்ளையா இருக்கேன், நான் உயரமா இருக்கேன், நான் வந்து ஒல்லியா இருக்கேன், நான் வந்து வேற என்ன இருக்கேன், ம் நான் ஆணா இருக்கேன், பெண்ணா இருக்கேன், அழகா இருக்கேன், இதுவா இருக்கேன், அதுவா இருக்கேன், இதுல எல்லாம் கூட பெருமை இருக்கு. நீங்க நீங்க எல்லாம் உங்களை உங்களுக்கு நீங்க அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு சிலர்லாம் தங்களை மனசுல ஆராய்ஞ்சு பார்த்தா என்ன மாதிரி இருக்க முடியுமா, என்ன மாதிரி ஸ்டைலா இருக்க முடியுமா, ஸ்டைலா ட்ரெஸ் பண்ண முடியுமா, என்ன நான் எவ்வளவு பெரிய ஆளு, தங்களுக்குள்ள தங்களுடைய வெளி தோற்றத்தை எப்படி நினைக்கிறாங்க, அது நிமித்தமாய் தங்களை விசேஷத்தெல்லாம் நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சிலர்லாம் மதம் மதம் இதெல்லாம் கூட அடிப்படையா வச்சுக்கிட்டு நான் இது அதனால விசேஷத்தை, நான் அது விசேஷித்தவன், பல காரியங்களை வச்சுக்கிட்டு தங்களை விசேஷத்தவன்னு சொல்லுவாங்க. ஆனா வேதம் எதனால நம்ம விசேஷத்தவன் சொல்லுது அப்படின்னு காலவேளையில நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல நீங்களும் நானும் ஏன் விசேஷித்தவங்கன்னா,
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷரை
இந்த வசனம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் நேரத்துக்கு. இந்த வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு தடவை சொல்றோமா இல்லையா அந்த வசனத்தெல்லாம்? இதை நம்ம மனசுல பதிச்சு வச்சுக்கணும். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்?
தேவனுடைய
தேவனுடைய சாயலில நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் ஏன் விசேஷித்தவங்க?
தேவனுடைய சாயலாக.
பூமியில இருக்கிற எல்லாருமே நம்ம விசேஷித்தவங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் நானும் தேவனுடைய சாயலில சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம். நீங்க நினைக்கலாம், என் மூக்கு கொஞ்சம் கூட சின்னதா இருந்திருக்கலாம், ஏன் நான் கொஞ்சம் கூட கருப்பா இருந்திருக்கலாம், வெள்ளையா இருந்திருக்கலாம். யாரும் கருப்பா இருந்திருக்கலாம் நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அமெரிக்காக்காரன் போய் கேளுங்க, அவன் சொல்லுவான். அமெரிக்காக்காரன் வந்து எப்படி இருக்கிறான்? வெள்ளையடிக்கப்பட்ட சோறு மாதிரி இருக்கான். அவன் தன்னை என்ன பண்ணணும்னு நினைக்கிறான்னா, டேன் பண்ணணும்னு நினைக்கிறான். அவன் நம்ம கலருக்கு வரணும்னு நினைக்கிறான், நம்ம அவன் கலருக்கு போகணும்னு நினைக்கிறோம். இதனால அனாவசியமான சரீரத்துல வேதனைகள். இப்போ அவன் வெள்ளையாகிறதுக்காக, அவன் கருப்பாகிறதுக்காக சன்ஸ்கிரீன் போட்டுக்கிட்டு போய் வெயில்ல உட்காடுறான், ஸ்கின் கேன்சர் அவனுக்கு வருது. நம்ம என்ன பண்றோம்? கருப்பா இருக்கவங்க வெள்ளையாகிறதுக்கு நம்ம கிரீம் போடுறோம், நமக்கும் என்ன பண்ணுது? வியாதி வருது. எதுக்கு நமக்கு வீணான வியாதிகள் இல்ல? ஏன் நம்ம நமக்கு இதுல ஒரு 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 வேதனை, ஒரு குறைவுன்னு நம்ம நினைக்கிறோம்னா, நம்ம எப்படி இல்லைன்னு நினைக்கிறோம், விசேஷத்தெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்?
ஆமென். நம்மளை தேவன் ஒவ்வொருவரையும் அழகாக ஹேண்ட்ஸமா தேவன் உருவாக்கி இருக்கிறார். ஆமென். மத்தவங்களுக்கு வேணா அப்படி தெரியாம இருக்கலாம், ஆனா அவருடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கிறோம்? விசேஷத்தோட இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மத்தவன் நீங்க ஏன் எப்படி வச்சிருக்கீங்க, அப்படியே வைக்க கூடாது, ஏன் நீங்க இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே வெளியே தோற்றத்தை மாற்ற வரும்போது அவருடைய பார்வையில நானு விசேஷத்தனா இருக்கிறேன், எனக்கு அது போதும். என்னை எப்படி உருவாக்குனாரு? அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படி என்னை அவர் உருவாக்கி இருக்கிறாரு. இது எவ்வளவு விசேஷமான ஒரு காரியன்றதை நம்ம நினைச்சு பார்ப்போம். ரெண்டாவது காரியம், நீங்களும் நானும் எவ்வளவு விசேஷித்தவனா, உங்களையும் என்னையும் நம்ம தாயின் கருவில உருவாகிறதுக்கு முன்னாடியில இருந்தே அவர் நம்மளை தெரிஞ்சிருக்கிறார். உங்க-, நீ-, உங்களுக்கு உங்களை அவருக்கு எவ்வளவு நீங்க ஸ்பெஷல்னா, உங்க அம்மா வயிற்றுல நீங்க உருவாகிறது உங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் தெரியறதுக்கு முன்னாடியே உங்களை அவருக்கு தெரியும். அப்பவே உங்களை என்ன பண்ணாரு? பேர் சொல்லி உங்களை அழைத்தவர். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதுல பதிமூணுல இருந்து பதினாறு வாசி பாத்தீங்கன்னா, நீர் என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நிறைய பிள்ளைங்க கர்ப்பத்திலேயே மரித்து போறது உண்டு. இன்னைக்கு நீங்களும் நானும் நடமாடிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். பிரசவத்துடைய நிலை நீங்க, அஹ், திருமணமான ஒரு சிலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அந்த வேதனை எப்படிப்பட்டது, ஒரு குழந்தை பிறந்து வரதுன்றது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். இப்பவே சயின்டிஸ்ட் கேட்டா, அந்த டாக்டர்ஸ் கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்லுவாங்க, இப்படி அப்படி, அதனால தான் இதனால தான் நிறைய சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு குழந்தை இந்த ஃபுல் டேர்ம் ஒன்பது மாதம்ன்றது அற்புதம். இப்பெல்லாம் எட்டு மாதம் ஏழு மாதத்துல இப்ப குழந்தை பிறக்குது. அந்த மாதிரி பிறக்கிற குழந்தையும் டாக்டர் சொல்லிடுவாங்க இதெல்லாம் இது, இது, இது வாழவே வாய்ப்பு இல்லைன்னா அதெல்லாமே வாழ வச்சு, ஆ, ஒரு ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க, இந்த குழந்தை வந்து ஒரு அற்புதமான குழந்தை, இந்த குழந்தை ஏழு மாசத்துல பிறக்கும் போது இந்த குழந்தை வந்து வாழாது, பத்து நாள் தான் முப்பது நாள் தான் டைம் கொடுத்துட்டாங்களாம். ஆனா கண்ணு முன்னாடியே அவங்க, அவர் கேட்க, அவங்க கேக்குறாங்க, இந்த குழந்தை வந்து குறை மாசம் கொ-, பிறந்த குழந்தைன்னு நீங்க சொல்ல முடியுமா? தேவன் சித்தம் கொண்டிருந்தார்னா அந்த பிள்ளைய தாயின் கர்ப்பத்துல என்ன பண்றாரு? காப்பாற்றுறார். ஒன்பது மாசம் நீங்க தாண்டி வெளியில வந்ததே பெரிய கிருபை. அதெல்லாம் தாண்டி நிறைய வருஷம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒ-, ஒவ்வொன்றுக்கா நம்ம ஆண்டவர் என்ன பண்ணணும்? நம்ம நன்றி சொல்லணும். பதினாலாம் வசனத்துல எப்படி உண்டாக்கப்பட்டோம்? பிரமிக்கத்தக்க அதிசயம். சாதாரணமான, அதாவது பூமியில நமக்கு ஆண்டவர் நிறைய அதிசயம் செய்றாரு. இந்த அதிசயத்தை விட கர்ப்பத்துல தேவன் நம்மை உருவாக்குன விதம் எப்படி பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நம்மை உண்டாக்குனாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரே, என்ன ஆண்டவரே என் மூக்கு இப்படி ஆக்கிட்டீங்களே, என் கண்ணு எப்படி ஆக்கிட்டீங்களே, என் காது இவ்வளவு சின்னதா இருக்கே, பெருசா இருக்கே, எனக்கு முடி இருக்கே இல்லையே, வெள்ளையாயிடுச்சே கருப்பாயிடுச்சே, வேற என்னெல்லாம் சொல்றோம்?
ஆ? அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குல்ல. சில விஷயத்தை நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ண சில முயற்சி செய்யலாம். ஆஹ் முடிய நல்லா மாற்ற முடியாத காரியங்கள். உயரமாகணும்னு நினைக்கிறோம். சிலர்லாம் தொங்கிட்டு இருப்பாங்க அப்படியே. ஆ? தொங்குனா என்ன கிடைக்குமா? ஏன்னா ஒரு ஹைட்டு. இதுல கம்பெனிக்காரன் ஏமாத்துறான், போன்விட்டா குடிங்க, காம்ப்ளான், அது வெறும் சக்கரை தண்ணி. இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்ல. காம்ப்ளான் குடிச்சா மோர் என்ன ஏதோ சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஆ, வளரும் குழந்தைகளுக்கா ஆ, சக்கரை தண்ணி கொடுத்து சின்ன வயசுலேயே டயபெட்டிஸ் வர வைக்கிறது. ஸோ நம்ம இதெல்லாம் யோசிக்கணும், பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறதெல்லாம் ஞானமுள்ளதா இருக்கும். ஸோ பிள்ளைங்களை நம்ம எல்லாரையுமே தேவன் உருவாக்குற விதம் பாருங்க, பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கினார். அவருடைய கிரியைகள் அதிசயமானது. உங்க ஆத்துமாவுக்கு தெரியுமா அவருடைய கிரியைகள் அதிசயமானது தெரியுமா? எப்படி உருவாக்குனாரா? ஒளிப்படுத்த உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்வுகளிலே விசித்திர வினோதமாய் மறுபடியும் மறுபடியும் அது என்ன சொல்றாருன்னா, உருவாக்கப்பட்ட விதம் ரொம்ப விசேஷமாக. ஒரு- அதுல வாசிக்கும் போது அவருடைய கரத்தினால் நம்மை உருவாக்கி இருக்கிறார். He formed us with his own hands. தன்னுடைய கையினால, தன்னுடைய கரத்தினால நம்ம என்ன பண்ணிருக்காரு? உருவாக்கி இருக்கிறார். ஆமென். இந்த காலவேளையில் நீங்களும் நானும் ஏன் விசேஷித்தவங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருடைய உற்பவத்தை கர்த்தர் பார்த்து தாயின் கர்ப்பத்துல நம்மளை பாதுகாத்து நம்மளை அந்த பூமியில பிறக்க வச்சு அவருடைய அவர் உங்களை எப்படி உருவாக்கணும்னு விருப்பப்பட்டாரோ அப்படி உருவாக்கியிருக்கார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், ஒரு ஆணா பிறந்தா நல்லா இருந்திருக்கும், நான் ஒரு பெண்ணா பிறந்தா நல்லா இருந்திருக்கும், நான் வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு நான் அப்பாவா அம்மாவா பிறந்தா நல்லா இருந்திருக்கும், என்ன வேணா நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி நினைக்கல. நினைக்காததுக்காக என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் ஞானமுள்ளவராக நம்முடைய வாழ்க்கையில் அவர் தம்முடைய சித்தத்தின்படி நம்மை அழகாய் நம்ம ஏற்ற வேளையில, ஏற்ற காரியத்துல, ஏற்ற குடும்பத்துல நம்மளை பிறக்க வச்சிருக்கார். அப்புறம் பாருங்க, என் க-, என்னுடைய எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, என்னுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவை உருவேற்படும் நாட்களும் உம்முடைய புஸ்தகத்துல இருக்கு. அப்போ ஆண்டவர் எவ்வளோ அவ-, அவருக்கு இதெல்லாம் வேலை தேவையா? இத்தனை செல் இன்னைக்கு உருவாச்சு, இன்னைக்கு இருதயம் உருவாச்சு, இன்னைக்கு வந்து, அஹ், இந்த, இந்த, அஹ், நரம்பு மண்டலங்கள் உருவாச்சு, அவருடைய ஞாபக புஸ்தகத்துல எழுதி வச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க போய் கேட்கிறீங்களா ஆண்டவர்கிட்ட, இல்ல அது அதெல்லாம் அவசியமான ரெக்கார்டுன்னு பார்த்தா இதெல்லாம் ஏன் அவருக்கு இது அவசியமா இருக்கு? ஏன்னா உங்களை என்னையும் அவர் எப்படி பார்க்கிறாரு? விசேஷித்திருந்தா அவர் பார்க்கிறார். மூன்றாவது காரியம் பாத்தீங்கன்னா, உங்களை என்னையும் அவர் நேசிக்கிறார். ஆமென். முதலாவது காரியத்தை நம்ம என்னன்னு பார்த்தோம்? அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவது, அவர் நம்மை அறிந்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலிருந்தே நம்மை அறிந்திருக்கிறார். மூன்றாவது, அவர் நம்மை நேசிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் சொல்றாரு, அஹ், உபாகமம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணை, ஆணையை காக்க வேண்டும் என்பதனாலும் அவர் உங்களை என்ன பண்ணாரு? எகிப்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்களை மீட்டுக் கொண்டாருன்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்போ அவர் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்தார், உங்களையும் என்னையும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறாரு. ஆமென். நம்ம ஏசாயா நாற்பத்தி மூணு நாலுல வாசி பாத்தீங்கன்னா, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால். நீங்களும் நானும் அவர் பார்வைக்கு எப்படி இருக்கிறோமா? அருமையா இருக்கும். நம்ம நம்ம கண்ணாடியை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு நிறைய தோணலாம். ஆனா அவருடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கிறோம்? அருமையானவர்களா இருக்கிறோம். யாரோட ஒப்பீனியன் உங்களுக்கு முக்கியம்? டிவியில அட்வர்டைஸ்மெண்ட்ல போட்டிருப்பான், நீங்க வந்து fair and lovely, fair and lovely இல்லையே இப்போ கம்பெனி தெரியல நினைக்கிறேன், ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் எவ்வளோ பெரிய ப்ராடக்ட் பாருங்களேன். லேடிஸை ஏமாத்துறான், கடைசியில் எங்கேயோ வர்றான் பாருங்க. ஆண்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க வித்தியாசத்தை பாருங்க, யார் அதிகமா கண்ணாடி பார்ப்பா? ஆ? ஆம்பளையே பார்க்க வைக்கிறான் அவன் எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. அப்ப பாருங்க, ஆனா இந்த உலகம் சொல்லுகிற இந்த விசேஷமான காரியத்தை விட தேவனுடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கிறோம்? அருமையானவர்களா இருக்கிறோம். நான் சொல்றேன், நானும் உன்னை சிநேகித்தேன், அதனால நீ என்ன பண்ண? கனம் பெற்ற. நம்ம எதனால கனம் பெற்றோம்? அவர் நம்மை நேசிக்கிறதுனால. அப்புறம் சொல்றாரு, உனக்கு உனக்கு பதிலாக மனுஷரையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களை கொடுப்பேன். ஆண்டவருடைய வாக்குத்தத்தமே இதுதான். ஒவ்வொருத்தரை கொண்டு அநேகரை தம் மண்ணிலே சேர்த்துக் கொள்வதற்கு நம்மை கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நம் மூலமாக ஒரு ஜனக்கூட்டத்தை தம்முடைய தம்முடைய சமூகத்துல சேர்த்துக் கொள்வதற்கு கர்த்தர் அதை விரும்புகிறார். சோ இந்த காலவேளையில நம்ம நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு காரியம், அவருக்கு நான் எப்படி இருக்கிறேன்? விசேஷித்தவனாக விசேஷித்தவளாக இருக்கிறேன். ஆமென். அடுத்தது நம்மை குறித்து ஒரு சிறந்த திட்டத்தை வச்சிருக்கார். ஆமென். நம்ம நம்ம வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கோமோ இல்லையோ, சில நேரத்துல ஆஹ், நான் அப்பப்ப கேட்பேன், நம்ம ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் கேட்பேன், நீங்க என்ன பண்ண போறீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க? தெரியலையே பாஸ்டர், நான் இப்போ இது படிப்பேனானே நான் யோசிக்கல, படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா அடுத்து நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஒரு சிலர் கேட்டீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கான பிளான் வச்சிருப்பான். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நான் இந்த இடத்துல போய் படிக்க போறேன், இது முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பதுல நான் இந்த பொசிஷன்ல நான் வேலைக்கு சேருவேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல நான் இங்க ஒரு வீடு வாங்குவேன். இது நல்ல விஷயம். ஏன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஒரு வாழ்க்கை குறித்து ஏதாவது ஒரு பிளான் பிளான் இருந்தா தான் நம்ம எங்க போறோம்ன்றது தெரியும். இப்ப காலையில எழும்பி அப்படியே ஏதோ ஒரு ரூட்ல வந்தா வீட்டுக்கு சர்ச் சர்ச்சுக்கு வந்திருப்போமா? தீர்மானத்தை சர்ச்சுக்கு போகணும் பிளான் பண்ணிட்டு கரெக்டான டேர்ன்ஸ் எடுத்ததுனால தான் வந்து சேர்ந்தோம் இங்க. அப்போ அதே மாதிரி வாழ்க்கையிலையும் நமக்கு ஒரு திட்டம் இருக்கிறது நல்லது. நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி என்ன என்ன நம்ம வாழ்க்கையில அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது குறித்து என்ன வேணும், ஒரு பிளான் வேணும். ஆனா இந்த பிளான் எல்லாம் யார்கிட்ட கொடுக்கணும்? நம்ம எல்லா பிளானையும் எல்லாம் ரெடி பண்ணி பக்காவா எல்லாம் என்னென்ன கலர்லாம் போட்டு, இந்த நீங்க நிறைய பல டிராயிங் இருக்கு, இன்ஜினியரிங் டிராயிங் இருக்கு, ஆர்டிஸ்ட் பல பல டிராயிங் டிராயிங்லாம் வரையிறப்ப இந்த வித்தியாசப்படுத்துறதுக்கு பல விதமான கலர்ஸ் எல்லாமே போட்டு பார்த்தா அழகா தெரியுற மாதிரி சூப்பரா பிளான் ரெடி பண்ணிட்டு யார்கிட்ட போய் கொடுக்கணும்?
ஆண்டவர்கிட்ட போய் கொடுக்கணும். ஆண்டவரே, ஏன் அறிவுக்கு புரிஞ்சதுல எனக்கு பெஸ்ட்னு தோணுனதுல இதுதான் நான் நினைக்கிற பிளான், உங்க பிளான் என்னன்றத சொல்லுங்க அப்படின்னு என்ன பண்ணணும், இந்த பிளானை அவர்கிட்ட கொடுத்துடணும். அவரை கிழிச்சு போட்டு இன்னும் பெட்டரான பிளான் உங்க வாழ்க்கையில காமிக்கணும். ஏன்னா அவர் சொல்றாரு ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல எட்டு ஒன்பதுல, என் நினைவுகள் வசனம் சொன்னோன்னே கரெக்டா சொல்றீங்க, வெரி குட். எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், என் நினைவுகள் உன் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்றார். நம்ம ஆண்டவரே, நான் போட்ட பிளான் உங்க பிளானா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி தான் யோசிப்போம். இல்ல, நம்மளும் அவரும் என்னைக்குமே ஒரே மாதிரி யோசிக்கவே முடியாது. ஏன்னா அவருடைய பிளான் எப்பவுமே உயர்ந்தது. அவர் சொல்றாரு, பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னுல வாசிக்கிறோம், நம்ம எதிர்பார்த்திருக்க முடிவு, நம்ம எதிர்பார்க்கிற முடிவு ரொம்ப முக்கியம் இல்ல? ஏடாவிடமா முடிவு எடுத்தா அதுல ஆண்டவர் கொடுப்பாரான்னு பார்த்தா இல்ல. அதுலயுமே ஆண்டவர் அதிலே கரெக்டா சொல்றாரு, எதிர்பார்த்திருக்க முடிவு நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள். நீங்க எதிர்பார்க்கிற நினைவும் ஆண்டவர் நினைச்சிருக்கிறதும் ஒண்ணு சேரணும் இல்ல? வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு. இதுல யாரோட பிளான் தான் சொல்றாரு சார்? இந்த வசனத்தை பிடிச்சி ஆண்டவரே நான் எதிர்பார்க்க முடிவு கொடுக்க போறதுக்காக சொல்றேன், நான் எதிர்பார்க்க முடிவு. அவர் என்ன சொல்றாரு? நீ எதிர்பார்த்திருக்க முடிவு கொடுக்கும்படிக்கு நான் உன் பேரில் வைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவருடைய நினைவுகளை அறிந்தா அந்த நினைவுகளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் போது நம்முடைய எதிர்பார்ப்பு யாருடைய எதிர்பார்ப்பா மாறுது? சாரி, அவருடைய எதிர்பார்ப்பு நம்முடைய எதிர்பார்ப்பா மாறும்போது நம்முடைய எதிர்பார்ப்பு அவருடைய எதிர்பார்ப்பாக மாறுது. மாறும்போது என்ன நடக்குது? அவைகளை நம்ம வாழ்க்கையில செய்யற தீமைக்கு எதுவானதல்ல, சமாதானத்துக்கு எதுவான நினைவுகளே. ஏசாயா நாற்பத்தைந்து பதினொன்னுல வாசிங்கன்னா அவர் சொல்றாரு, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்கிறதாவது, வரும் காரியங்களை யார்கிட்ட கேட்கணும்? ஜோசியக்காரன்ட்ட போயிட்டு, ஆ, ஜோசியக்காரன்ட்ட போயிட்டு என் காலம் எப்படி இருக்கு சொல்லுங்க. அவர் அவர் ஏன் வந்து கையில ஒரு கிளியை வச்சுக்கிட்டு பீச்சுக்கு வந்தாரு? அவர் நேரம் சரியில்லை இல்ல, உண்மையா இல்லையா? அவர் நேரம் சரியா இருந்திருந்தா நல்ல ஒரு வேலைக்கு போய் அவரு அவர் வாழ்க்கையை பார்த்துக்கலாம். ஏமாந்தவங்களுக்கு சீட்டு காமிச்சு, அதாவது மனுஷனுக்கு மனுஷன் ஒரு இது சொன்னா பரவாயில்ல, மனுஷனுக்கு எங்க வந்திருக்கான் இப்ப நிலைமை? கிளி கிட்ட ஜோசி கேட்க வந்திருக்கான். அதுக்கு என்ன அறிவு இருக்கு சொல்லுங்க? கி-, ஆ, கிளிக்கு அறிவு இருக்கா? கிளி பேசி கேட்டிருக்கீங்களா? ஆ? கேட்டிருக்கீங்களா இல்லையா? கிளி பேசுமா இல்ல வந்து அதை வந்து டேப் ரெக்கார்டர் மாதிரி சொன்னதை சொல்லுமா? அதுக்கு என்ன சொல்றோன்றது தெரியாது. சீட்டு எடுக்க கொடுக்கும் கொடுக்கும்போது இவன் நிலைமை இப்படிதான் இருக்கு, இந்த சீட்டு படி போட்டா